Hi friends, welcome to Sharonvlog. இன்றைக்கி நம்ம Sharonvlogல மூணே பொருட்கள் வச்சு ரொம்ப சத்தான சுவையான ஒரு laddu recipe எப்படி செய்யலான்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எலும்புகள் வலுவாவதுக்கும் இடுப்பு வலி, முதுகு வலி இதில் இருந்தெல்லாம் நாள்பட குறைவதுக்கும் இரும்பு சத்து, கால்சியம் சத்து அதிகம் இருக்கக்கூடிய நம்ம karuppu ulunthu laddu எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்முடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த லட்டு பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு பவுலில் 3/4 கப் அளவு கருப்பு முழு உளுந்து, தோல் நீக்காத உளுந்து எடுத்திருக்கேன். கூடவே 1/4 கப் அளவு தோல் நீக்கின முழு உளுந்து எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் நம்ம நல்லா தண்ணி ஊற்றி ஒரு 2-3 தடவை நல்லா நம்ம கழுவி எடுத்துக்கலாம். நான் தோல் நீக்கின உளுந்து எதுக்கு சேர்த்துருக்கேன்னா நமக்கு வேகிறது தெரியும், அதுக்காகத்தான். இந்த மாதிரி நல்லா நீங்கள் கழுவி எடுத்துக்கோங்க. கழுவினதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத்தில் இந்த மாதிரி காய போட்டுக்கோங்க. நீங்கள் வெயிலையும் நம்ம இதை காய வைக்கலாம், ஃபேனுக்கு கீழேயும் காய வைக்கலாம். நான் இன்றைக்கி ஃபேனுக்கு கீழே தான் காய வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், உளுந்து நல்லா நமக்கு காஞ்சிருக்கு. இப்போ நம்ம இதை வறுத்துக்கலாம். அதுக்காக ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சு நாம் உலர வச்ச உளுந்தை நம்ம அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கைவிடாமல் கிண்டி விட்டுட்டே இருங்க. உளுந்து கரியக்கூடாது. கரைஞ்சிடுச்சுன்னா நமக்கு லட்டு டேஸ்ட்டே மாறிடும். இது நமக்கு ஒரு 5-6 நிமிஷத்தில் வறுபட்டு கிடச்சிடும். உளுந்து நமக்கு நல்லா வேகிறப்போ நமக்கு ஒரு நல்ல ஒரு வாசனை வரும். கூடவே நம்ம போட்ட அந்த வெள்ளை உளுந்தும் நல்லா சிவந்து வரும். அந்த டைமில் நம்ம இதை வெளியே எடுத்துக்கலாம். இந்த லட்டு பார்த்திங்கன்னா பெண் குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு லட்டு. சின்ன வயசுலேருந்து தினமும் ஒன்று வச்சு நம்ம கொடுத்தோன்னா அவங்களுக்கு இடுப்பெலும்பு ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இதில் நிறைய சத்துக்கள் இருக்குங்க. இப்போ பாருங்கள், நமக்கு உளுந்து நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இதை நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றி ஆற விட்டுறலாம். இப்போ அதே கடாயில் 1/4 கப் அளவு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இதையும் நம்ம நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட வறுத்த வேர்க்கடலை இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் 1/4 கப் எடுத்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், இதுவும் நல்லா வறுபட்டுடுச்சு. இதை நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். அடுத்ததாக ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கடாயில் 1/4 கப் அளவு பொட்டுக்கடலை நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு இந்த கடாயில் உள்ள அந்த சூடே போதும் நமக்கு. ஏற்கனவே நம்ம உளுந்து வேர்க்கடலை வறுத்ததால் கடாய் நல்லா சூடாகவே இருக்கும். இந்த சூட்டிலே நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலையும் நல்லா வறுபட்டாச்சு. இதை நம்ம வெளியே எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற அந்த வேர்க்கடலை உளுந்து கூட இதையும் சேர்த்து நம்ம ஆற விட்டுக்கலாம். நமக்கு இந்த வறுத்த பொருட்கள் எல்லாம் நல்லா நமக்கு ஆறணும். ஆறுனதுக்கப்புறமா தான் இதை நம்ம பொடி பண்ணணும். அப்போ தான் நமக்கு இது கெட்டு போகாமல் இருக்கும். கொஞ்சம் கூட இதில் சூடு இருக்கக்கூடாது. இப்போ நம்ம இது கூட வாசனைக்காக 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இதை நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் கூட தண்ணியே இருக்கக்கூடாது. ட்ரையான மிக்சி ஜாராக எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பொடிச்சு எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நைஸாக நீங்கள் பொடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நான் இன்றைக்கி 3/4 கப் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக கருப்பட்டி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பொடியை நீங்கள் அரைக்கும் போதே அவ்வளோ வாசனையாக இருக்குங்க. நிறைய பேருக்கு இந்த முதுகு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலியெல்லாம் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தினமும் இதில் ஒரு லட்டு சாப்பிட்டு வந்தீங்கன்னா அந்த வலியெல்லாம் நமக்கு நாள் பட குறைஞ்சிடுங்க. சின்ன குழந்தையிலேருந்தே இதை நம்ம கொடுத்து பழக்கிட்டோன்னா பிற்காலத்தில் எந்த வலியெல்லாம் வராமல் இருக்குங்க. நாம் மிக்சியில் அரைச்சதால் கொஞ்சம் கட்டி பட்டு இருக்கும். நீங்கள் அந்த கட்டிகளையெல்லாம் நல்லா பொடிச்சு விட்டுக்கோங்க. நல்லா பொடிச்சு விட்டதுக்கப்புறமா நான் இதில் 1/4 டீஸ்பூன் சுக்கு பவுடர் சேர்த்துருக்கேன். இது சேர்க்குறதால நமக்கு நல்ல வாசனையாகவும் இருக்கும். கூடவே உளுந்துங்கிறதால நமக்கு வாயு தொல்லை எதுவும் நமக்கு வராது. இப்போ நான் இதில் நல்லெண்ணெய் ஊற்றி லட்டு பிடிச்சிக்க போகிறேன். நான் இன்றைக்கி அரை கப்பளவு நல்லெண்ணெயை சூடாக்கி இதில் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக நெய்யும் சேர்த்து லட்டு பிடிச்சிக்கலாம். சில பிள்ளைங்களுக்கு நல்லெண்ணெய் பிடிக்காது, அதுக்கு பதிலாக நீங்கள் நெய்யிலையும் லட்டு பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துட்டு ஒரு கரண்டியால் நல்லா கலந்து விடுங்க. நாம் மிதமான சூட்டில் சேர்க்குறதால நம்ம சேர்த்த அந்த நாட்டு சர்க்கரையும் நல்லா மெல்ட் ஆகி நமக்கு லட்டு பிடிக்க ஈஸியாக வரும்.
ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி கையால் நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா நீங்கள் உருண்டை பிடிச்சு பாருங்கள். உங்களுக்கு உருண்டை பிடிக்க வரலைன்னா கூட ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யோ இல்லைன்னா நல்லெண்ணெயோ சேர்த்துட்டு நீங்கள் உருண்டை பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக உருண்டை வரும். இப்போ எனக்கு உருண்டை பிடிக்க நல்லாவே வருது. நல்லா அழுத்தி லட்டு பிடிச்சிடுங்க. சூப்பராக லட்டு பிடிச்சாச்சு. இது நல்ல வாசனையாகவும் இருக்குங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஒரு தடவை செஞ்சு வச்சோன்னா வீட்டில் எல்லோரும் தினமும் ஒன்று வச்சு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. டைட்டாக இந்த மாதிரி லட்டு பிடிச்சிக்கோங்க. என்னதான் நம்ம வெளியே வாங்கி சாப்பிட்டாலும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிடும்போது சுவையும் அதிகமாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. இப்போ நம்ம எல்லா லட்டையும் பிடிச்செடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், சூப்பரான சுவையான karuppu ulunthu laddu நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இது ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு லட்டுங்க. நீங்கள் கண்டிப்பாக உங்கள் குழந்தைகளுக்கு இதை இன்றைக்கே நீங்கள் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thank you.